வணக்கம் நண்பா நண்பிகளே, மாதவிடாய் காலத்தில் ஒரு பெண்ணை தொட்டால் என்ன ஆகும்ன்றது இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. நார்மலாகவே எல்லாருக்குமே மாதவிடாய் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும் நிச்சயமாக. ஏன்னா ஒவ்வொரு ஆண்மகனும் சகோதரி கூட, அம்மா கூட, தென் பெண் பிள்ளைகள் கூடலாம் இருக்காங்க. மாதவிடாய் என்னன்றது தெரியாமல் கண்டிப்பாக யாருக்குமே இருக்கவே இருக்காது. மாதவிடாய் குறித்து நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை மாதவிடாய் ஆனால் பெண்கள் இப்படி தான் இருக்கணும், இதான் செய்யணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் போகக்கூடாதுன்னு நிறைய சம்பிரதாயங்கள் இருந்து வந்திருக்குது. ஆனால் பெண்கள் அதெல்லாம் மீறி ஒரு சில விஷயங்களை மாற்றி அமைச்சிட்டாங்க. ஆனால் இன்னும் ஒரு சில விஷயங்களை மாற்றி அமைக்க முடியல இல்லையா? ஏன்னா சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்ட விஷயங்களால் மாற்றி அமைக்கவே முடியல. காரணம், நம்ம வீட்டில் தீராத வறுமை, பிரச்சனை, கடன் தொல்லை, கணவர் முன்னேற்றத்துக்கு தடையாமல் அமையும், வீட்டில் தரித்திரம் பிடிக்கும், வீட்டில் கெட்ட விஷயங்கள் நடக்கும்னு சொன்னதால ஒரு சில விஷயங்களை மாற்ற முடியல. அதன்படி வந்து கண்டிப்பாக மாதவிடாய் ஆச்சு அப்படின்றப்ப அந்த 5 நாளோ 3 நாளோ தனியாக படுக்கணும், அந்த எல்லாரும் படுக்கிறப்ப கூட படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பூஜை அறைக்குள்ளே சென்று தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மாதவிடாய் காலங்களில் வெளியே போகக்கூடாது. மாதவிடாய் காலங்களில் மகாலட்சுமியின் சொரூபமான உப்பு, புளி இதெல்லாம் கைவிட்டு அள்ளக்கூடாது. அந்த காலத்துலலாம் வந்து தானியம் தானியமாக கிலோ கணக்கில் வாங்கி கொட்டி வச்சுருப்பாங்க. அதை போய் அள்ளணும் அப்படின்றப்ப மகாலட்சுமியோட தோஷம் வரும்னு சொல்லிட்டு அதெல்லாம் அள்ளக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அளவில் கூட எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக தான் நடக்கும். மாதவிடாய் ஆட்சி முடிஞ்சிச்சு அப்படின்றப்போ அவங்க பெட்ஷீட்டு, அவங்க தலையணை, அவங்க படுத்த பாயெல்லாம் துவைக்கிற பழக்கம் இருக்குது. இது என்னதான் ஆன்மீக ரீதியாக நிறைய கருத்துக்கள் கூறப்பட்டாலும் இதுக்கு மறைமுகமாக நிறைய அறிவியல் காரணங்களும் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. சரி, மாதவிடாய் காலத்தில் ஒரு பெண்ணை தொட்டால் என்ன ஆகுன்றது தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக தீட்டு காலங்களில் பெண்ணை தொடவே கூடாது. தொடவே கூடாது அப்படின்றது வந்து சும்மா டச் பண்ணுறது கிடையவே கிடையாதுங்க. அவங்கள வந்து துன்புறுத்துறதோ, அவங்கள வந்து காயப்படுத்துறதோ, உடல் அளவில் அவங்கள வந்து காயப்படுத்துறது ரொம்ப தவறான விஷயம். அது பண்ணோம் அப்படின்றப்போ எமலோகத்தில் கூட அதை விட பெரிய கொடுமை எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட மிக கொடுமையான தண்டனைகள் இருக்கான். ஒரு பெண் மாதவிடாயாக இருக்கும் சமயத்தில் அவளை துன்புறுத்துவதோ, அவதூறாக பேசுவதோ இந்த மாதிரி செய்கிறப்ப மிகப்பெரிய பாவமாக கருதப்படுகிறது. ரெண்டாவது விஷயம், பெண்கள் மாதவிடாயாக இருக்கும் பொழுது எப்பொழுதுமே எந்த ஒரு ஆணும் பெண்ணோட உடலுறவில் ஈடுபடணும் அப்படின்ற எண்ணத்தை கொள்ளவே கூடாது. இது ரொம்ப தவறான விஷயம். இப்படி செய்வதன் மூலமாக அந்த ஆணிற்கு மிகப்பெரிய பாவம் வந்து சேரும். எவ்வளோதான் தான தர்மங்கள் பண்ணாலும், எவ்வளோதான் கோவிலுக்கு போனாலும், எவ்வளோதான் பரிகாரங்கள் பண்ணாலும் வாழ்க்கையில் இப்போ நல்லா வாழற மாதிரி தான் இருக்கும். காலப்போக்கில் உங்களுக்கும் உங்கள் சந்ததியினருக்கும் நிறைய பிரச்சனைகளும் நிறைய கஷ்டங்களும் வந்து கொண்டே இருக்கும். அதனால் மாதவிடாய் காலத்தில் தெரியாமல் கூட ஒரு பெண்ணை எந்த ஒரு விதத்திலும் தொடவே கூடாது, அவதூறாக பேசக்கூடாது, அடிக்கிறதோ திட்டுறதோ இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தவே கூடாது. அதே போல் பெண்களுக்கு மாதவிலக்கு சமயத்தில் வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து கர்ப்பம் தரித்தவங்க, உங்கள் வீட்டுக்கு எதிராக கர்ப்பம் தரித்தவங்க யாராச்சும் இருக்காங்க அப்படின்றப்ப அந்த கர்ப்பம் தரித்த பண்ண பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ரெண்டாவது வந்து குழந்தைகள் பெற்ற புதிய தாய்மார்கள் இருக்காங்க, கை குழந்தைகள் இருக்காங்க அப்படின்றப்ப அந்த கை குழந்தையை தொட்டு தூக்கக்கூடாது. இதனால் வந்து நிறைய திருஷ்டிகள் தோஷங்கள் அந்த குழந்தைக்கு ஏற்படும். முக்கியம் மாதவிலக்கு சமயத்தில் என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, நிறைய கருத்துக்கள் இருக்குது இல்லைங்களா? அது எல்லாமே சாஸ்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு மூட நம்பிக்கையாகவோ இல்லை அது ஒரு விஷயமே கிடையாது மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனால் அது பின்னாடி அறிவியல் ரீதியாக பார்க்கும்பொழுது கூட அதுக்கு நிறைய காரணங்கள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதை நம்பியவர்களுக்கு மிகப்பெரிய விஷயம், நிறைய விஷயத்தை தோற்கடிச்சிட்டோம். ஆனால் இன்னும் கூட மாதவிலக்கு ஆனால் கோவிலுக்கு போகணும், பூஜை அறையில் போய் விளக்கேற்றணும், இதை நம்ம மாற்றவே முடியாது இல்லைங்களா? இது ரொம்ப செஞ்சுட்டோம் அப்படின்றப்போ இந்த மாதவிலக்கு ஆன டைமில் வந்து பெண்களை வந்து தொடுறதோ இல்லை உடலுறவு கொள்ள கட்டாயப்படுத்துறதோ இது மாதிரி செய்யும் ஆண்களுக்கு வந்து மிகப்பெரிய தண்டனை கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க காலம் காலமாக எவ்வளோ வளமாக வாழ்ந்துட்டு வந்தாலும் எவ்வளோ சந்தோஷமாக வந்தாலும் அவங்களுடைய வயதான காலத்தில் மிகப்பெரிய கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு தான் போவாங்களாம். அதனால் இதுவரையும் இந்த பதிவு பார்த்தவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். மாதவிலக்கு ஆனவங்க வீட்டு பெண்கள் இருந்தால் கூட அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சிறு உதவிகளை செய்யுங்க. அவங்கள எப்பயும் காயப்படுத்தாதீங்க. நம்ம உடம்புல ஏதாச்சும் ஒரு சின்ன ரத்தமோ ஏதாவது ஒன்று வந்தால் நம்ம எப்படி துடிச்சு போகிறோம். மாதம் மாதம் பெண்களுக்கு அது வருது, அது வந்தாலும் பிரச்சனை தான், வராமல் இருந்தாலும் பிரச்சனை தான். அதனால் அதை எப்பவுமே உதாசனப்படுத்தாதீங்க. அது ஒரு பெரும் குற்றம்லாம் கிடையவே கிடையாது. அது தன் பெண்ணுள் இருக்கிற அது ஒரு சக்தியாகவே எடுத்துக்கொள்ளலாம். எல்லாருக்குமே அது மிகப்பெரிய பெண்களுக்கு மாதத்தில் வரக்கூடிய 3 ஓய்வு நாட்கள் கூட அதை எடுத்துக்கலாங்க. அதனால் மாதவிலக்கு ஆகிற சமயத்தில் பெண்களை ஒருபோதும் துன்புறுத்தாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.